Hi friends.
Hi friends.
Aradhana குட்டியோட new year dress எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Pink colour. இது என்னமோ வீடியோவில் ஒயிட் மாதிரி தெரியுது. ஏன் ஆராதனா?
காட்டு.
இரு, ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன். சுகாஸ் குட்டி வந்து ஊரில் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த கலர் தான் ஒரு பனியன். ஆ?
அண்ணாக்கு.
அண்ணாக்கும் இருக்குது.
அண்ணாக்கு இந்த மாதிரியா?
ஆ. இந்த சைடு வா, இப்படி வா, அங்கே போ, இந்த சைடு வா. இப்போ தான் கொஞ்சம் பிங்க் மாதிரி தெரியுது. அப்பவும் ஒயிட் மாதிரி தான் தெரியுது. அதான் இது என்ன? இது என்ன? என்னது?
கண்ணு.
சட்டனி.
அத்தானி.
இன்னைக்கு என்ன புத்தாண்டு?
தானி.
Happy new year.
தகப்பு நான் சொல்லு.
பித்தாண்டுங்குதா? சரி, நீ ஹாப்பி நியூ இயர் சொல்லு.
Happy new year.
To all. To all.
All.
To all.
to All.
<laughs>